ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டம் பேரளத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருக்கொடியலூர் சனி பகவானும் யமதர்மராஜாவும் பிறந்த ஸ்தலம் அகத்தீஸ்வரர் திருக்கோயில். இந்த ஸ்தலத்தில் வந்து வழிபாடு செய்வதால் யம பயம் நீங்கும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து உபாதைகளும் நீங்கும் என்று சொல்கிறாங்க. இந்த ஸ்தலத்தில் தெற்கு புறம் யமதர்மராஜாவும் வடக்கு புறம் சனீஸ்வர பகவானும் காணப்படுவது ஒரு தனி சிறப்பு. இந்த மாதிரி அமைப்பு இந்த ஆலயத்தை தவிர வேறு எந்த ஆலயத்திலும் தரிசனம் பண்ண முடியாதுங்க. இந்த ஸ்தலத்தில் சனீஸ்வர பகவானுக்கு நேர் எதிரே காலபைரவர் காணப்படுவது தனி சிறப்புங்க. ஏழரை சனி தாக்கம் அதிகமுடையவர்கள் இந்த ஸ்தலத்துக்கு வந்து மங்கள சனீஸ்வரர் பகவானை வழிபாடு செய்யும்போது ஏழரை சனியின் தாக்கம் நீங்கும். இந்த ஆலயத்திற்கு ஒரு முறை வந்தாலே உங்கள் வாழ்க்கையே மாறும்.